இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் என் தமிழ் அன்னையே உனக்கு என் முதல் வணக்கம்.
இங்க பாரு.
அவையோருக்கும் என் வணக்கம். நம்ம கவிஞர் ஐயா சக்தி வேலாயுதம் அவர்கள் எழுதிய ஒரு துளி அறம் என்ற புத்தகத்தில் கவிதை வடிவில் கதையை அழகாக எழுதியுள்ளார். இந்த புத்தகத்துல வந்து மொத்தம் 30 கதை இருக்கு.
கொஞ்சம் இப்படி திரும்பு. அவளை இங்க திரும்ப சொல்லுவாங்க.
இதுல வந்து ஒவ்வொரு கதையிலையும் ஒவ்வொரு நல்ல நல்ல கருத்துக்களை நம்ம கவிஞர் ஐயா எழுதியிருக்கிறாங்க. அது வந்து நான் படிக்க படிக்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருந்துச்சு.
இங்க திரும்ப சொல்லு.
எங்க பக்கத்து வீட்டு பிள்ளைங்கள்லாம் கூப்பிட்டு வச்சு இந்த கதையெல்லாம் சொன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இந்த கிளாரிங் அப்படியே
நல்லா இருக்குன்னு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு பிடிச்ச 3 கதைகள் நான் வந்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நடுநிலைமை அப்படிங்கிற நான் வந்து ஒரு கதையை படித்தேன். அதுல வந்து ஒரு அழகிய கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல நல்லா உயரமா ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல வந்து ஒரு காக்கா வந்து கூடு கட்டி வாழ்ந்துச்சு. அதுக்கு பக்கத்துலயே ஒரு குருவியும் வாழ்ந்துச்சு. அப்போ வந்து ஒரு நாள் அந்த குருவி என்ன செஞ்சுச்சு, இந்த காக்கா கிட்ட போய் முட்டை போட்டுச்சு. அப்போ அந்த காக்கா வந்து உணவு எடுத்துட்டு வந்து பார்க்கும்போது இந்த காக்கா என்னடா இது நம்மளோட முட்டையா தான் இருக்குமோ அப்படின்னு நினைச்சு எல்லாம் பாதுகாத்து வளர்த்துச்சான். அதுக்கப்புறம் அது குஞ்சு பொரிச்சு வந்த உடனே அடுத்தது அதோட குரல் வந்து காக்கா கரையும்னா ஆனா கரைகளையாம் குயில் மாதிரி பாடுச்சான். உடனே அந்த காக்காக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடுச்சான், எப்படி இந்த குயில் நம்மளோட கூட்டுல வந்து முட்டை விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த குயில் மேல காக்கா வந்து வழக்கு போட்டுச்சான். இதுக்கு நடுவரா ஒரு பருந்து வந்துச்சான். காக்காக்கு காக்காவும் குயிலுக்கு குருவியும் வக்கீலா, அதாவது வாதாடினாங்களாம். அவங்க வாதாடும் போது பருந்து வந்து காக்காவோட நியாயத்தையும் குருவியோட நியாயத்தையும் மனசுல வாங்கிக்கிச்சான். உடனே பருந்து சொல்லிச்சான், குயிலுக்கு வந்து கூடு கட்ட தெரியாது, காக்காக்கு வந்து அடையாளம் காண தெரியாது, அதனால குயில் நீ வந்து காக்கா கூட்டுல போய் முட்டை விடணும்னா வாடகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே சரி அப்படின்னு குயிலும் கேட்டுக்குச்சான். அதுக்கப்புறமா பருந்து இன்னொன்னு சொல்லிச்சு, குயில் நீ வந்து காக்காக்கு வந்து பாட சொல்லி கொடுக்கணும், காக்கா நீ வந்து குயிலுக்கு வந்து கரையை சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். அப்புறம் வந்து அதோட காக்காவோட குஞ்சை வந்து குருவி வந்து தன் குஞ்சுன்னு நினைச்சு வளர்க்கணுமா, குருவியோட குஞ்சை வந்து காக்கா தன் குஞ்சுன்னு நினைச்சு வளர்க்கணுமா. அப்படியே அந்த தீர்ப்பை கேட்ட உடனே அந்த காக்காவும் குருவியும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த பருந்து வந்து நினைச்சுதான் நம்ம ஒரு வழியா இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சு நல்லா பறந்து ரொம்ப தூரமா மகிழ்ச்சி பட்டுட்டே போச்சான். இந்த கதையில இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நம்ம வந்து மற்றவங்க கிட்டயும் நம்ம அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை நம்மளும் கத்துக்கிடணும் அது அப்படின்னு நான் இந்த கதையில இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா சொற்கடுமை. சொற்கடுமை அப்படிங்கிற கதையில என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு ஊர்ல வந்து ரொம்ப கோவப்பட்டே இருப்பானா ஒருத்தன், எதுக்கு எடுத்தாலும் ஏசிக்கிட்டே இருப்பானா. அப்படியே ஒரு நாள் ஏசிக்கிட்டே இருக்கும்போது மக்கள் சும்மா சும்மா ஏசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்களாம். அப்போ வந்து கடவுள் வந்து என்னடா இவன் எல்லாரும் ஏசிக்கிட்டே இருக்கானே அப்படின்னு நினைச்சிட்டு கடவுள் வந்து அவன் முன்னாடி போய் பிச்சைக்காரனா போய் நின்னாராம். அப்போ வந்து அந்த கடவுள் வந்து கொஞ்சம் தான தர்மம் இருந்தா தாங்க அப்படின்னு சொன்னானாம். உடனே அந்த கோபக்காரன் கடும் சொற்களால ஏசி விட்டுட்டானாம். கடவுளுக்கு கோவம் வந்துட்டு, எப்படி நீ என்னைய ஏசலாம், நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு நாள் ஃபுல்லா பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே அவனும் ஒரு நாள் ஃபுல்லா பிச்சை எடுத்தானாம். அதுக்கப்புறமா ஒரு நாள் முடியும் போது கடவுள் வந்து அவன்கிட்ட கேட்டாங்களாம், நீ இன்னைக்கு என்ன உணர்ந்த அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவன் சொன்னானா, நான் என்னையே உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னானா. அப்படின்னா எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு கடவுள் சொன்னாராம். அதுக்கு வந்து அவன் சொன்னானா, நான் வந்து எல்லாரும் ஏசும் போது என் மேல யாரும் கோவப்பட்டது கிடையாது. ஆனா நான் இன்னைக்கு போய் பிச்சை எடுக்கும்போது யாருமே என் மேல கோவப்படல அப்படின்னு சொன்னானா. இந்த கதையில இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, அன்பாய் பேசினால் அகிலமே நம் வசப்படும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எல்லாத்தையும் அன்பா பேசணும், கோவப்படாம பேசக்கூடாது. அதுக்கப்புறமா இயற்கை வழி அப்படிங்கிற கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு அழகிய கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்துல ஒரு விவசாய குடும்பம் வாழ்ந்துச்சாம். அந்த விவசாய குடும்பத்துல அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, இயற்கை உரம் போடுவாங்களாம், இயற்கை உணவை தான் சாப்பிடுவாங்களாம். அப்படி டெய்லி நடந்து வந்துச்சாம். ஒரு நாள் அந்த மக்கள், ஊர்ல உள்ள மக்கள்லாம் சொன்னாங்களாம், என்ன இவங்க பீஸா பர்கர்னு சாப்பிடாம இயற்கை உரத்தை போட்டு இயற்கை உணவை சாப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப கேலி பண்ணாங்களாம். அதெல்லாம் அவங்க கண்டுக்கிடவே இல்லையா. ஒரு நாள் அந்த ஊருக்கே நோய் வந்துருச்சாம். நோய் வந்த உடனே எல்லாருக்கும் நோய் வந்திருக்கு. அது வந்து யாரையுமே விடல. உடனே அந்த விவசாய குடும்பத்துக்கு மட்டும் நோயே வரலையாம். ஏன்னா அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு பின்னாடி உள்ள இடத்துல வந்து விதைகள் போட்டு தானியங்கள், பருப்பு வகைகள், அப்புறம் பழம், செடி கொடி அது எல்லாத்தையும் வளர்த்தாங்களாம். அதனால அவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தெம்பா இருந்தாங்களாம். ஆனா என்ன ஆச்சுன்னா, அந்த மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களா, நம்மளும் இனிமேல் பீஸா பர்கர்லாம் சாப்பிடாம அதெல்லாம் இயற்கை உரத்தை போட்டு நம்மளும் விவசாயம் பண்ணி நம்மளும் இயற்கை உணவெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். அன்னையில இருந்து அவங்களும் பீஸா பர்கர் சாப்பிடாம இயற்கை உணவை தான் சாப்பிட்டாங்களாம். இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பீஸா பர்கர்னு கண்ட கழிவுலாம் சாப்பிடக்கூடாது. நம்ம வந்து வீட்டு பக்கத்துல ஒரு தோட்டம் இருந்துச்சுன்னா அதுல போய் விளைய வச்சு அதுல உள்ள பழங்கள், காய்கறிகள் அதை தான் சாப்பிடணும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா கவிஞர் சக்தி வேலாயுதம் ஐயா எழுதிய வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் அதெல்லாம் வாங்கி படிங்க. சின்ன குழந்தைங்களுக்கு நல்லா எழுதியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதணும், பாடல், அப்புறம் கதைகள், அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் எழுதி எங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதை நாங்கள் நல்லா வாசிக்கணும். இப்படி வாசிக்க பயிற்சி கொஞ்சம் எங்களுக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதனால நீங்கள் வந்து நிறைய விருதுகள் வாங்கணும், நிறைய கதை புத்தகங்கள் எழுதணும். உங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன்.
Yeah. Though they might go right into